சீலமாய் வாழ சீரருள் புரியும் ஞானம் புகழும் ஞாயிறே போற்றி, சூர்யா போற்றி, சுந்தரா போற்றி, வீரியா போற்றி, வினைகள் களைவாய். யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நாம் காண உள்ளது குரு பகவானும் சுக்கிர பகவானும் பரிவர்த்தனை பெற்றது சிம்ம ராசிக்கு எப்படி இருக்க போகிறது என்பதை காண உள்ளோம். யூடியூப் நேயர்களே, சிம்ம ராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு ஜாக்பாட் என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் சிம்ம ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு அதிபதியான குரு பகவான் 10ஆம் இடத்திலே அமர்ந்து, 10ஆம் இடத்துக்கு அதிபதியான சுக்கிர பகவான் அவர் விட்டு பரிவர்த்தனை, அதாவது 8ஆம் இடத்திலே அமர்ந்து இருவரும் பரிவர்த்தனை, அதாவது 5ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருப்பது இது ஒரு அற்புதமான யோகம். இதை திரிகோணம் என்று சொல்வார். 5 9 இது திரிகோணம் என்று கூறுவார் ஜோதிடத்திலே. 4ஆம் இடம் கேந்திரம், இது 5 9 திரிகோணம். இந்த அற்புதமான பற்றினால் 5ஆம் இடத்துக்கு அதிபதியானவர் பதவி, பட்டம், புகழ். 10ஆம் இடம் உத்தியோகஸ்தானம், ஜீவனஸ்தானம், பதவிஸ்தானம். ஆக இருவரும் பரிவர்த்தனை பெற்று சுக்கிரன் உச்சம் பெற்று இருவரும் பெற்று, அதாவது குருவோடு பரிவர்த்தனை பெற்றதால் அற்புதமான யோகங்கள் அள்ளி அள்ளி தரப்போகிறது. பாருங்கள், இதுவரை நீங்கள் எண்ணி எண்ணி கற்பனையிலே கண்டு கொண்ட பதவிகள் உங்களுக்கு கை கெட்டாமல் போய்விட்டது, போயிட்டு மன உளைச்சல் இருந்த சிம்மராசினியர்களே, அந்த பதவி இப்போது உங்களுக்கு வந்து சேரப்போகின்ற காலம் வந்துவிட்டது. ஏனென்றால் இருவருமே பதவி கொடுக்கக்கூடிய கிரகங்கள், இருவரும் ராஜ கிரகங்கள். அது பொதுவாக சிம்மராசி சூரியன் என்றாலே ராஜ கிரகம், பதவி அனுபவிப்பார்கள். நீங்கள் இதுவரை நீங்கள் அனுபவிக்க முடியவில்லை என்ற ஏக்கமும் மன உளைச்சலும், கை கேட்டது வாய் கேட்டவில்லையே, நேற்று இன்று என்று தள்ளி தள்ளி போய் கொண்டிருந்ததே என்று இல்லையா, அனைத்தும் நீங்கி ஒரு அற்புதமான ஒரு உயர் பதவியில் சென்று அமர்த்தப் போகிறது இந்த குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகம். அதே சமயம் நீண்ட நாள் நீங்கள் என்னென்ன மனசில் எட்டி உங்களுக்கு கை கெட்டதெல்லாம் வாய் கெட்டாமல் இருப்பார். கடைசி பரீட்சையில் எழுதி கடைசியில் போயிட்டு சார், எலெக்ஷன் இன்னும் 10 ஓட்டில் போயிட்டு சார், ரொம்ப கிட்ட போய் தோத்துட்டேன் சார், இப்படி சொன்னவங்க அரியர்ஸ் எழுதி எழுதி பாஸ் பண்ண முடியாதவங்களாம் எல்லாமே இந்த வாட்டி சக்ஸஸ்ஃபுல். ஏனென்றால் 5 10 பரிவர்த்தனை பெற்றது நல்ல அபரிவிதமான யோகங்களை அள்ளி அள்ளி தரும். தொழில் நல்ல சூடு பிடிக்கும், பணம் பல வகையில் வந்து சேரும். உங்களுக்கு பற்றாக்குறை என்பதே இருக்காது பணத்தில். நீண்ட நாள் கனவு எட்டா கனி என்று கூறுவார்களே, அதை அனைத்து இப்போது கை கெட்டி நீங்கள் உச்சியில் போய் சென்று வானத்தையே பார்க்கின்ற அளவுக்கு உங்கள் புகழ் ஓஹோ என்று இருக்க போகிறது. வெளிநாட்டில் சென்று சம்பாதிப்பதும், வீடு கட்டுதலும், வீடு வாங்குதலும், அது 5ஆம் இடம் 10ஆம் இடம் சொன்னால் 10ஆம் இடம் மாடி வீடு, 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தான சொத்து புகழ், இதெல்லாம் கிடைக்கிறது. எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய இடம். வாகனத்துக்கு குறைவே இருக்காது. நீங்கள் அலுவலகத்தில் எதிர்பார்த்த பதவி உங்களை சேரப்போகிறது. அரசியல் நல்ல ஒரு கொடி கட்டி பறக்கின்ற காலம் வந்துவிட்டது. புத்திர பாக்கியம், 5ஆம் இடம் புத்திரஸ்தானம் இல்லையா, 5ஆம் அதிபதி 10ஆம் இடத்தினா புத்திர சந்தான பாக்கியம் கிடைக்கும்.
நீண்ட நாள் திருமண தடைப்பட்டவர்களுக்கு திருமண யோகம் உண்டு. வீடு கட்ட வேண்டும் அல்லது வீடு வாங்க வேண்டும், அட்லீஸ்ட் ஒரு பிளாட்டாவது வாங்க வேண்டும் எண்ணி கற்பனையில் இருந்தவர்களுக்கு இப்போது கைக்கு உள்ளங்கனி நெல்லிக்கனி போல் ஆகிவிட்டது. சிம்மராசி நேயர்களே, உங்கள் நண்பர்கள் எல்லோரும் உங்களை உயர்த்தி விடுகின்ற காலம் வந்துவிட்டது. மறைமுகமாக இருந்து உங்களை என்னென்னதான் கூடி கெடுத்தார்களோ அவர்களெல்லாம் இருக்கும் எனக்கு காணாமல் ஓடி விடுவார்கள். நீண்ட நாட்களாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி பண்ணி அதில் நஷ்டத்தை பார்த்து வந்து இப்போது லாபத்தை பார்க்கின்ற காலம் வந்துவிட்டது. நீங்கள் ஏற்கனவே முதலீடு செய்திருந்த பணங்கள் முதிர்ந்து கைக்கு வரப்போகிறது. புதுசாக ஃபேக்டரி ஆரம்பிப்பதும், புதிதாக தொழில் தொடங்கி அதில் நீங்களால் ஒரு 10 பேருக்கு வேலை கொடுப்பதும், நல்ல ஒரு வெளிநாட்டை சென்று சம்பாதிப்பதும் நல்ல ஒரு முன்னேற்றம். நீங்கள் என்னென்ன நினைத்தீர்களோ அத்தனை கிடைக்கப் போகின்றது. நீங்கள் நம்மளால் இதை தூக்க முடியுமா என்று அஞ்சிய நீங்கள் அசால்ட்டாக தூக்கி போடுகின்ற காலம் வந்து விட்டது. உங்கள் ஊர் கூடி புகழ போகின்ற காலம் வந்து விட்டது. உச்சிக்கே செல்ல போகின்றீர்கள். நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்திருந்த ஒவ்வொன்றும் அதை வெற்றி மேல் வெற்றி வந்து உங்களை சேரப்போகின்ற காலம் வந்து விட்டது. உங்களை பின்புகமாக திட்டியவர்கள் இப்போது உங்களை கண்டு ஓடி விடுவார்கள். மறைமுகமாக சூழ்ச்சி செய்து உங்களை கவுக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் எங்கே இருக்கிறார் என்றே தெரியாமல் போய்விடுவார்கள். இதே போல் உங்களை பக்கத்திலிருந்தே அதை கூட இருந்தே குழி தோண்டுகிறேன் சொல்வார்கள், அவர்களெல்லாம் காணாமல் போகிற இடம் வந்துவிட்டது. உங்களை ஏமாற்ற வேண்டும் என்று நினைத்தவர்கள் அவர்கள்தான் ஏமாந்து போவார்கள். சிம்மராசி என்பதே, வழக்கு இருந்தால் உங்களுக்கு வெற்றி தரும், கடன் சுமை தீரும், நோய்கள் தீரும், வீட்டில் சுபகாரியம் நடக்கும், புதிதாக வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்கின்ற காலம் வந்துவிட்டது. புதிய வாகனம் வாங்கப் போகின்றீர்கள், புது வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்ய போகிறீர்கள், புதிய உயர் பதவிக்கு சென்று அமரப் போகின்றீர்கள், அரசாங்கத்தில் நல்ல உத்தியோகம் கிடைக்கப் போகின்றது, நீண்ட நாள் கடன் ஒழியப் போகிறது, நீண்ட நாள் கனவு பலிக்கப் போகின்றது. நீங்கள் கேட்டது கிடைக்கும். நீங்கள் யாருக்குமே அஞ்ச மாட்டீர்கள். அடுத்தவர்களுக்காக முன்னின்று அவர்கள் பிரச்சனையை தீர்த்து வைப்பீர்களே தவிர நீங்கள் பிரதிபலன் எதிர்பார்க்காதவர்கள். சிம்மராசியர் ஊருக்காக உழைக்கக்கூடியவர்கள். அதே சமயம் ஊர் பிரச்சனை என்றாலும் சரி, வீட்டு பிரச்சனை என்றாலும் சரி, நீங்கள் தான் அதை முன்னின்று சுயநலம் பார்க்காமல் செய்து கொடுக்கின்றவர்கள். நீங்கள் பிரதிபலனோ அவர்களை கைவிட்டு எதிர்பார்க்கவே மாட்டீர்கள். சிம்மராசி உங்கள் பணத்தை செலவு செய்வர்களே தவிர அடுத்தவர்கள் எந்த நாளும் கெஞ்ச மாட்டீர்கள். அதே சமயம் அடுத்தவர்கள் நம்பி நீங்கள் வாதாட மாட்டீர்கள், வழக்காட மாட்டீர்கள், சண்டைக்கும் போக மாட்டீர்கள். என துணிவே துணை என்று நீங்கள் எதிலும் அடித்து ஜெயிக்கக்கூடிய ஆற்றலை பெற்ற சிம்மராசி அன்பர்களே, இது உங்களுக்கு ஒரு பொற்காலம். பொற்காலம் அல்ல, பொன்னான காலம் என்று கூற வேண்டும். பேங்க் பேலன்ஸ் அதிகமாக உயரப்போகிறது. சொத்து உங்கள் பெயரில் பத்திரப்பதிவு நடக்கப் போகிறது. உங்கள் பெயரில் ஒரு பதவி உண்டு. நீங்கள் உயர் பதவியில் அமரப்போகிறீர்கள். வாகனம் வந்து சேரும், புத்திர பாக்கியம் கிடைக்கும், திருமணம் கைகூடும், வெளிநாட்டில் சென்று நல்லா சம்பாதிக்கின்றீர்கள். உங்கள் ஆபீஸில் உங்கள் அந்தஸ்து உயரப் போகின்றது. சிம்மராசி அன்பர்களே, நீங்கள் காட்டில் இருந்தாலும் நீங்கள் தான் ராஜா சிங்கம், நவகிரகத்தில் இருந்தாலும் நீங்கள் தான் ராஜா சூரியன், ராசி மண்டலத்திலே சிங்கம் தான் ராஜா. யூடியூப் நேயர்களே, இந்த சிம்ம ராசிக்கு குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகம் அபரிவிதமான பணங்களையும் பதவிகளையும் பொன்களையும் குவிக்கின்ற காலம் வந்துவிட்டது. யூடியூப் நேயர்களே, இந்த வீடியோ படிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, நன்றி, நன்றி.